ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ வந்து Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். Kerala lottery guessing 5/7/2024க்கான Kerala lottery guessing Nirmal 387 குழுக்கள் நம்பரு வின்னிங் ட்ரிக்ஸில் நம்ம தரமான ஒரு கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் புதுசாக வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பரை எடுத்து கொடுக்க போகிறோம். நம்ம வந்து வீடியோ போட்டு சில நாட்கள் ஆயிடுச்சு. இனி வரும் தேதிகளை நமக்கு வந்து வீடியோ தொடர்ச்சியாக வந்து அப்லோட் பண்ணுவோம். மறக்காம சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஆல் போர்டில் அதிக வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். அதே போல் இனி வரும் தேதிகளில் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் உண்டு. ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துடலாம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பரு. ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். இது மாதிரியே அதிக நம்பரில் கொடுக்க மாட்டோம். பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு ஆல் போர்டு அப்படிங்கிற பட்சத்தில் 5 நமக்கு வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதிகபட்ச வாய்ப்பு நமக்கு இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% நமக்கு வின்னிங் வரக்கூடிய வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குங்க. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். 5 ஆல் போர்டு நிச்சயம் வரக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஆல் போர்டு உங்களுக்கு 5 வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த 5 வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயத்தில் கிடையாது. இந்த கணிப்பில் வந்தால் மட்டும்தான். என்னோடய கெஸ்ஸிங்கில் 5 வந்து ஆல் போர்டு நிச்சயம் வரப்போகுது. அதே போல் சிங்கிள் டிஜிட்டில் இந்த 5ஆம் நம்பர் எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ பெஸ்ட்டான ஒரு சிங்கிள் டிஜிட் தான் பார்க்க போகிறோம். A board, B board, C board, இந்த 3 போர்ட்லேயும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான 2 நம்பர் தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா ஏ போர்டில் வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 7 இறங்குவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. இந்த 7 எதில் எடுத்தோம்னா நமக்கு குலுக்கல் நம்பர், குலுக்கல் நம்பரில் இன்னைக்கு ஒரு நம்பர் வரும். 387 Nirmal 387 குலுக்கல் நம்பர் நமக்கு சி போர்டில் வரக்கூடிய ஒரு சி போர்டில் 387 வந்துச்சு. அந்த 7 வந்து நமக்கு ஏ போர்டில் வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த 7 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் வரக்கூடிய நம்பர் நமக்கு 2. நமக்கு 2 சி போர்டில் இந்த மந்தில் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 2 நமக்கு தொடர்ச்சியாக வரும். இனி வரும் தேதிகளில் சப்போர்ட் நம்பராக நமக்கு ஏ போர்டில் 2 வந்து வரும். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். அதே பி போர்டில் நமக்கு 5, நான் சொல்லியிருந்தேன் 5 வந்து ஆல் போர்டில் வரும்னு. அந்த ஆல் போர்டில் வரக்கூடிய நம்பரு பி போர்டில் தான் வரப்போகுது. நான் எந்த போர்டுன்னு சொல்லியிருந்தேன். நிச்சயம் நமக்கு பி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் 5 வந்து வரும். அந்த 5 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் 4. இதுதான் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக தான் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் 5 4 வந்து வரும். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 வந்து நமக்கு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் 1 வந்து வரும். சப்போர்ட் நம்பர் நமக்கு மீண்டும் 5. பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பேன் 5 பி போர்டில். இங்கே சி போர்டில் சப்போர்ட். இதுதான் நமக்கு சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பர் 7 2 ஏ போர்டில், பி போர்டில் 5 4, சி போர்டில் 1 5.
என்னோடய கெஸ்ஸிங்கில் இதுதான் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. கடைசியாக நம்ம வந்து பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
பாக்ஸில் பார்த்தோம்னா பாக்ஸில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் 091 நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக தான் இருக்கும். 091, 091, 245, 245, 427, 358, 358, 358. கடைசியாக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 255. நான் வந்து பிசியில் வந்து 5 சொல்லியிருப்பேன். அது வந்து 255. ரிசல்ட்டு இப்படி கூட நமக்கு இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. டபுள்ஸ் வந்தால் 755. கடைசியாக 731.
இந்த நம்மளோட பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பர் கெஸிங். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.